வணக்கம், இது உங்கள் S two Tamil health tips. First time video பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்ப்பப்பை பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் செம்பருத்தி. செம்பருத்தி செடியின் பூக்கள் தலைமுடி அழகுக்காக பல வழிகளில் பயன்படுகிறது. செம்பருத்தி பூ அதிக மருத்துவ குணங்களை கொண்டது. இவற்றின் இலை, பூ, வேர் என அனைத்தும் மருத்துவத்தன்மை உள்ளவை. கர்ப்பப்பை பாதிப்பினால் கருவுறாமல் இருப்பவர்களுக்கும் வயது அதிகமாகியும் ருதுவாகாமல் இருக்கும் பெண்களுக்கும் செம்பருத்தி பூ சிறந்த மருந்து. செம்பருத்தி பூவின் இதழ்களை அரைத்து மோரில் கலந்து தினமும் சாப்பிட்டு வந்தால் வெகு விரைவில் கருப்பையில் உள்ள நோய்கள் குணமாகும். பூ பெய்தாத பெண்களும் பூ பெய்துவார்கள். மாதவிலக்கு காலங்களில் ஏற்படும் உபாதைகளை குறைக்கும் செம்பருத்தி பூவை நிழலில் உலர்த்தி பொடி செய்து கசாயமாக காய்ச்சி அருந்தி வந்தால் மாதவிலக்கு காலங்களில் ஏற்படும் அடிவயிற்று வலி, தலையிடி, மயக்கம் போன்றவை குறையும். இருதய நோயாளிகள் செம்பருத்தி பூ இதழ், வெள்ளை தாமரையின் இதழ் எடுத்து கஷாயம் செய்து பாலில் கலந்து அருந்தி வந்தால் இரத்த குழாயில் உள்ள அடைப்பு நீங்கி இருதய நோய் குணமாகும். அஜீரண கோளாறால் வயிற்றில் வாயுக்கள் சீற்றமடைந்து வயிற்றின் உட்புறச் சுவர்களை தாக்குகின்றன. இதனால் வாயிலும் புண்கள் உருவாகின்றன. இப்படி வயிற்றுப்புண், வாய்ப்புண்ணால் பாதிக்கப்பட்டவர்கள் தினசரி ஐந்து அல்லது பத்து பூக்களின் இதழ்களை சாப்பிட்டு வந்தால் புண்கள் குணமாகும். தலையில் பொடுகு, பேன், ஈறு தொல்லைகள் அதிகமாக இருக்கும். இவர்கள் எவ்வளவுதான் மருந்துகள், ஷாம்புகள் உபயோகித்து பார்த்தாலும் அவர்கள் முழுமையாக இந்த தொல்லையிலிருந்து விடுபட முடிவதில்லை. இதற்கு அருமையான மருந்து செம்பருத்தி தான். செம்பருத்தி பூவின் இதழ்களை அரைத்து தலையில் தேய்த்து குளித்து வந்தால் பேன் பொடுகு நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.